I will disagree little bit, மாற்று கருத்து நான் தெரிவிப்பேன் annamalai ஜியோட. அதாவது அங்கே லோக்கலாக இருக்கிற அந்த கவர்னர், எம்எல்ஏ, எம்பி எல்லாருக்கும் காசு கொடுத்து நண்பர்களாக்கி பெரிய பார்ட்டி கொடுக்குறது, அதில் ஃபோட்டோ எடுக்கிறது. போதைப் பொருட்களை இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம இயக்கிறதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு தர்ம யுத்தம் மாதிரி பண்ணல, காலி ஆகிடும். ட்ரக்ஸ் ஆரம்பித்து அப்புறம் அந்த ட்ரக்ஸில் இருக்கும்போது எந்த ஆம்பளை வருவான், யாரோட உடல் உறவு பண்ணுறோம் எனக்கு தெரியாது சார். 4 AMனு கேள்விப்பட்டேன். யூஸ்வலாக 3 மணிக்கு 4 மணிக்கு ரெண்டே விஷயம் தாங்க, திருநீர் அடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வேலை செய்யலாம். இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன ஆகும்னா ஜாம்பிஸ் மாதிரி ஆகிடும். அது என்ன பியூட்டினா 3 வரைக்கும் ட்ரக்ஸ் இருக்குங்க. ஒரு ட்ரக் வந்து இந்த கெனாபிஸ், மெத்தம்ஃபெட்டமின் வந்து ஒரு மோசமான ட்ரக். அதாவது எப்படின்னா அது எடுத்துட்டா சும்மா நான் தான்டா, நான் தான் ரஜினி, நான் தான் ஒரு சூப்பர் ஹியூமன் ஒரு ஃபீலிங் கொடுக்கும். ஏன் ஜாஃபர் சாதிக்கு வந்து ஹராமும்பாங்க. எந்த ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தினா கூட ஒரு ஒரு நல்ல இஸ்லாமியர் வந்து இது ஹராம் எடுத்துக்க மாட்டாங்க. அவரும் ஒத்துப்பாரா அவருடைய பசங்க இது எடுத்தா? தான் நான் கேட்குறேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் லைஃப்லைன் ஹாஸ்பிட்டலுடைய சேர்மன் dr js rajkumar அவர்கள். அவரை வரவேற்போம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் ட்ரக் டிராஃபிக்கிங் அதிகமாகுது அப்படிங்கிறது ரொம்ப கவலையான விஷயமா இருக்கு. சமீபத்தில் 3500 கிலோ ட்ரக்ஸ் வந்து பிடிபட்டிருக்கு. சூடோ எஃபிட்ரைன் அப்படிங்கிற ஒரு ரகத்துல சேர்ந்தது. கிட்டத்தட்ட 2000 கோடி மதிப்புன்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
இதுல இன்னொரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய விஷயமா என்ன இருக்கு அப்படின்னா, dmk உடைய என்ஆர் விங்க சேர்ந்த ஜாஃபர் சாதிக் தான் இதுக்கு பின்னாடி பிரெயின் பிஹைண்டா இருந்திருக்காரு, இவருக்கு இதுல ஒரு முக்கிய பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்து ஒரு ஒரு பெரிய நாட்டுக்கே, அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய டேஞ்சர் வந்துக்கிட்டே இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில மனநோய் நிபுணர்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த காலத்தில் என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து இந்த போதைப் பொருள் பழக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆனால் யாரும் அந்த அளவுக்கு மருத்துவரை பார்க்க வர்றதில்லை. அதாவது அந்த பெற்றோர்களுக்கே தெரிய மாட்டேங்குதான், இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஹாஸ்டலில் உட்காந்துட்டு அல்லது அவங்க பேயிங் கெஸ்ட்டாக இருந்துட்டு இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி அப்படியே குட்டி சவராக போகிறது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்னால் போல் நம்ம நாட்டிலேயே சுதந்திரம் வாங்கினதுலேருந்து 75 வருஷங்களில் ரெண்டு பெரிய பறிமுதல்கள் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் சீஜர் வந்து ரெண்டு தான். ஒன்று டெல்லியில் இது பிடிச்சிருக்காங்க, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, 3500 கிலோகிராம். இன்னொன்று ஒன்று 3300 கிலோகிராம் வந்து குஜராத் கிட்ட அந்த கடற்கரை ஓரத்தில் அங்கே பிடிச்சிருக்காங்க. அது என்னென்னா, அது எங்கே போகிறதுனா பாகிஸ்தான் சாப்பு போட்டு, நோட் பண்ணுங்கள், பாகிஸ்தான் சாப்பு போட்டு வந்த பொருள்கள் எங்கே போகுதுடான்னு கேட்டால் தமிழ்நாடுக்கு போகுது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு
ம். அங்கிருந்து ஒரு சின்ன கப்பல்ல அதை கொண்டு வர மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து வந்து இன்னொரு ஒரு கப்பல் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
ம்.
அதாவது இந்த ரெண்டு கோடுகளையும் சேர்த்திங்கன்னா தமிழ்நாடுக்கு வந்து சேருது. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னால் மதுரையில் கொஞ்சம் பிடிச்சிருக்காங்க.
மதுரையில.
அப்புறம் நேற்றோ முந்தா நேற்றோ கள்ளக்குறிச்சியில் பிடிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன, அந்த ரெண்டு கோடுகளுக்கும் மையம் என்னன்னா தமிழ்நாடு. ஸோ இது வந்து ஒரு பெரிய, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பீதி கொடுக்குற ஒரு உண்மை, நம்பர் 1. நம்பர் 2, ட்ரக்ஸ் மட்டுங்க. நீங்கள் சொன்னால் கரெக்டாக சொன்னீங்க. இந்த ட்ரக் டிராஃபிக்கிங், போதைப் பொருள் டிராஃபிக்கிங், பிள்ளைகள் குழந்தைகள் சைல்டு டிராஃபிக்கிங், விமன் டிராஃபிக்கிங், இந்த மூணும் எந்த நாட்டில் ஆரம்பிச்சிருச்சுனாலும் அந்த நாட்டுடைய சமுதாயத்துடைய அஸ்திவாரத்தில் வந்து அப்படியே செல்லரிச்சு அழிவு உண்டாகுங்கிறது வரலாறே அப்படி தான் இருக்குது. நீங்கள் பஞ்சாப்ல இதே தான் நடந்துச்சு. Child trafficking, women trafficking, drug trafficking காலி. இன்றைக்கி படிச்சுட்டு இருந்தேன் புள்ளி விவரங்கள், annamalai எல்லாத்துக்கும் டேட்டா கொடுக்குறாரு. அது மாதிரி டேட்டா பார்த்தீங்கன்னா 15 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 70%, 75% பஞ்சாப்லேயும், 70%, 78% Goa, 75, 78 Punjab and Goa, அவ்வளோ பேர் யூஸ் பண்ணுறாங்களாம்.
ஆமா.
இந்த பக்கம் வாங்க, வடகிழக்கில் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏரியாவில் பார்த்துருக்காங்க, மேகாலயா, மிசோராம் 90%, மணிப்பூரில் 82%.
ஓகே.
அந்த அளவுக்கு ட்ரக்ஸுங்க, போதைப் பொருட்கள். இது நம்ம இது ஆகுறதுனால என்ன ஆகும், இது யூஸ் பண்ணுற பசங்களுக்கு, இளைஞர்களுக்கு, அடல்ட்ஸ்க்கு, அவங்களுக்கு வந்து உலகத்தில் என்ன ஆகுதுங்கிறது எந்த ஒரு விருப்பமும் இருக்காது. அப்பாவுக்கு என்ன ஆகுது, அம்மாவுக்கு என்ன ஆகுது, அண்ணனுக்கு, தங்கச்சிக்கு, அக்கா, ஒன்றுமே வேண்டாம். அவன் ஒரு இது ஹெட்ஃபோன்ஸ் போட்டிருப்பான், அவனோட மியூசிக்கு, அவனே ஒரு உலகத்தில் எங்கேயோ பறந்துகிட்டு இருப்பான்.
நம்ம எப்படி சார் கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரியான ட்ரக்ஸுக்கு அவங்க வந்து அடிமை ஆகுறாங்க? இப்போ இவருமே annamalai பேசும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஸ்கூல்ஸ்லலாம் வந்து we need to have a control அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட் கரெக்ட்.
நிறைய இந்த club, Lions club, Rotary club இவங்கெல்லாம் வந்து இன்வால்மெண்ட் காட்டணும். ஒவ்வொரு பொருளும் கேன்டீன்குள்ள வர பொருள்லேருந்து எது எதுலலாம் இவங்க இதை இன்சர்ட் பண்ண முடியும் சாப்பிட்ற பொருள். இப்போ நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம், அது ஏதோ எடுத்து ரோல் பண்ணி மூக்கில் ஸ்மெல் பண்ணுவாங்க.
நான் வந்து
பட் இப்போ அப்படி இல்லை, இல்லை ஒரு ஈஸிலி.
கேண்டீனில் போடுறாங்க மிட்டாய், பஞ்சு மிட்டாய் இப்போ தான் பேசி முடித்தோம்.
ஆமாம். ம்
அது மாதிரி எல்லா மிட்டாய்க்கும் தான் போகுது பாருங்க.
ம்
மிட்டாய்க்குள்ளே இதை வச்சு கொடுக்குறது. இது வந்து I will disagree little bit, மாற்று கருத்து நான் தெரிவிப்பேன் annamalaiஜியோட. அதாவது டெஃபினட்டாக இது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சமூக பிரச்சனை, இது வந்து மருத்துவ பிரச்சனை இல்லை.
ம்.
வெறும் லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் மக்கள் தவிர பெற்றோர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும்.
அஃப்கோர்ஸ்.
ஒன்று, அரசு உள்ளே வந்து ஆக்சுவலாக நம்ம நாட்டில் ஒரு பியூட்டிஃபுல் NDPS இருக்குது. 1985 நேஷ்னல் ட்ரக் சைக்கோட்ரோபிக் சப்ஸ்டன்சஸ்னு ஒரு மசோதா கொண்டு வந்து பாஸ் பண்ணாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி மற்றவங்களுக்கு கொடுக்கறது பெட்லிங்னு சொல்கிறது, அதாவது நம்ம வியாபாரம் பண்ணுறது, போதைப் பொருளோட வியாபாரம் பண்ணால் குறைஞ்சபட்சம் 10 வருடம், அதுக்கு மேலே இப்போ கிலோ கிலோ கிலோவாலாம் இருந்துச்சுன்னா 20 வருஷம் வரைக்கும் அவங்க உள்ளே தள்ளணும். jaffar sadhiq 20 வருடங்கள் உள்ளே போனால் அப்படின்னா இந்த உலகத்தில் நியாயம் இருக்குது, இது மாதிரி பண்ணலாம். அஃப்கோர்ஸ் ஒரு ஃபைன் போட்டிருக்காங்க 1 லட்சம் 2 லட்சம், அது வந்து இத்தினூண்டு கஞ்சா விற்றுட்டு வந்தாலும் அதை திருப்பி கொடுத்துருவோம் வச்சுக்கோங்க. ஆனால் இது மாதிரி ஆட்களை உங்களுடைய தொடர்புகளை வந்து துண்டிக்கணுங்க. எந்த லிங்க் இருந்தாலும்.
இல்ல, இந்த நெட்வொர்க் இன்டர்நேஷனல் நெட்வொர்க்கா இருக்கு. கரண்ட் கவர்மெண்ட் திமுக அரசுல அவர் ஒரு முக்கிய பங்கு இருக்காரு. அதோட இல்லாம அவர் உதயநிதி அவர்களுடைய மனைவியோட வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸுமே சினிமாலையுமே ஃப்ளோட் பண்றாங்க. இது வந்து வெறும் நமக்கு ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு த்ரெட்டனிங், ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில இது ரொம்ப ஒரு பழகி போன விஷயமா இருக்கு. முன்னாடி காலத்தை விட இப்ப ரொம்ப அதிகமா இருக்கு. நிறைய சினிமா பிரமுகர்களோடையும் தொடர்புல இருக்காரு, ஒரு சினிமா ப்ரொடியூசரா இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த ஜாஃபர் சாதிக் மேல நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. ஸோ ஓவரால் வந்து இதை வந்து எப்படி இதை கையாளுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இவர் வந்து ஜாஃபர் சாதிக் பண்ணது புதுசு இல்லை. நீங்கள் வந்து ஒரு பெரிய போதைப் பொருள் நிபுணர் பாருங்க, பேரன், லிக்கர் பேரன், ட்ரக் பேரன் பார்த்தீங்க, இதே தான் எஸ்கோபார் அங்கே பண்ணார். பாலோ எஸ்கோபார் அங்கே லோக்கலாக இருக்கிற அந்த கவர்னர், எம்எல்ஏ, எம்பி எல்லாருக்கும் காசு கொடுத்து நண்பர்களாக்கி பெரிய பார்ட்டி கொடுக்குறது, அதில் ஃபோட்டோ எடுக்கிறது, அதுதான் இவர் பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கிற போலீஸை வந்து வளைச்சி போட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, டிஜிபி கிட்டே என்னமோ அவார்டு வாங்கியிருக்காரு. அங்கே யார் வந்து அரசியல் ரொம்ப பவர் இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் அணுகி அவங்களோட ஃபோட்டோ எடுக்கிறது, முதல் குடும்பத்துக்கிட்ட போயிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், இது இவர் பண்ணுறது ஒன்றுமே இல்லைங்க. இவர் பாலோ எஸ்கோபாருடைய நார்காஸ்னு ஒரு இது இருக்குது, நெட்ஃப்ளிக்ஸில் சீரீஸ், அதில் அவன் என்னெல்லாம் பண்ணானோ அதெல்லாம் இவர் பண்ணியிருக்காரு. என்ன அது தவிர அவன் சுட சுட ஆரம்பித்தா நிறைய பேர் வழியில் இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸு, போலீஸ்காரங்க, இதை பற்றி பேசினவங்க, ஜேர்னலிஸ்ட் எல்லாரையும் கொன்னாங்க. நான் சொல்லுவேன், என்ன நான் பர்சனலாக டாக்டர் ராஜ்குமார் என்ன கொன்னாலும் சரி, இதை பற்றி எதிர ஜேர்னலிஸ்ட்டை கொன்னாலும் சரி, போதைப் பொருட்களை இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம இயக்கிறதுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு தர்ம யுத்தம் மாதிரி பண்ணல, காலியாயிடும். பஞ்சாப்ல இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே மண்டை தடுக்கி விழுந்தால் எங்கே பார்த்தாலும் டி அடிக்ஷன் சென்டர்ஸ். இந்த டி அடிக்ஷன் சென்டர்ஸோட சக்ஸஸ் எவ்வளோ தெரியுமா? 10%. அதாவது 90% திருப்பி போய் அடிப்பாங்க.
90%.
அவங்க எங்கே அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க? அதே ஹாஸ்பிட்டலில் டி அடிக்ஷன் சென்டர்லேயே அவன் வந்து கொடுத்துட்றான். அதே போல் அவ்வளோ லூப் ஹோல்ஸ் இருக்குது.
அவ்வளோ லூப் ஹோல்ஸ் இருக்கு நம்மளோட சிஸ்டம்ல.
ஏன்னா இப்போ தான் நான் சொல்லிட்டு இருந்தேன், அவங்க பாவம் டாக்டர்ஸும் நர்ஸஸும் ஒரு ஹாஸ்பிட்டல் வைக்கிறாங்க, அங்கே வந்து இராணுவ படையோ போலீஸோ இல்லை, ஏன் வேணா உள்ளே வந்து அதை கொடுத்துட்றான். இந்த பக்கம் வாங்க, மதுபானம் இப்போ டாஸ்மாக மூடு டாஸ்மாக மூடுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இதே திமுக அரசு தானே சொல்லிச்சுங்க. நாங்கள் வந்து வந்தோடனே வந்து அவளை ரொம்ப அவங்க சொல்லும்பொழுது கொஞ்சம் ஒரு வீராங்கனையாக இருந்துச்சு அவங்க வந்து கனிமொழி சொல்லும்போது.
வந்தோடனே முதல் கையெழுத்து. ம்.
பட் ஆனால் வந்து அதை வந்து அவங்க பண்ண
கனிமொழியில ஆமா. இப்ப குரல் கொடுக்கவே இல்லையே. இந்த சம்பவத்துக்கு கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா? இதுவும் நிறைய பெண்களோட வாழ்க்கையை அழிக்குது, நிறைய குழந்தைங்களோட வாழ்க்கையை அழிக்குது.
கரெக்ட்.
ம்.
பெண்கள் இதில் போனாங்கன்னா அவங்க கற்பு கிற்பு எதையும் நினைக்க மாட்டாங்க. நான் வந்து ஒரு மருத்துவருங்கிற முறையில் எய்ட்ஸ் நிறைய பேஷண்ட்ஸ் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அழகான பெண்ணு ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே வந்துச்சு. இந்த மணிப்பூர் மேகாலயா ஏரியாலேருந்து வந்துருந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்கும் பொண்ணு. வந்து பார்த்து டெஸ்ட் பண்ணால் எய்ட்ஸ்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் அவ்வளோ ஓரளவுக்கு தான் சப்போர்ட்டிவ் இருந்துச்சு. இப்போ நல்ல மாத்திரைகள் மருந்துகள் வந்திருக்கு. இறந்து போயிடுச்சு அந்த பாப்பா. எப்படி வந்துச்சுன்னா இதே மாதிரி தான் ட்ரக்ஸ் ஆரம்பிச்சு அப்புறம் அந்த ட்ரக்ஸில் இருக்கும்போது எந்த ஆம்பளை வருவான், யாரோட உடல் உறவு பண்ணுறோம் எனக்கு தெரியாது சார்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இன்ஜெக்டபிள்ஸ் போயிடுவாங்க. இந்த இன்ஜெக்டபிள்ஸ் போகும்போது 2-3 பேர் ஒரே நீடில் ஊசியை அவங்க வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஹெச்ஐவி வைரஸ் ஒருத்தர்கிட்ட இன்னொருக்கிட்ட போகுது, ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் நிறைய பகிர்ந்து போகுது. இந்தியாவிலேயே அந்த வடகிழக்கு இடத்துல தான் நார்த் ஈஸ்ட், இந்த மணிப்பூர், மிசோராம், மேகாலயா, இந்த 3 மாநிலங்களில் தான் ரொம்ப இந்த நீடில் வழியாக ஹெச்ஐவி எய்ட்ஸ் வைரஸ், கொடிய வைரஸ் போகுது. இது வந்து ஒரு சின்ன உதாரணம். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பனோட சண்டை போட்டு அப்பனை கொலை பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் ட்ரக் வாங்குறவன், ரோலெக்ஸ் வாட்சோட இந்த டி அடிக்ஷன் சென்டருக்கு போகிறான். 2 நாளுக்கு அப்புறம் வந்து பார்க்குறாங்க ரோலெக்ஸ் வாட்ச் இல்லை. ஏண்டான்னா அந்த ஒரு நாளுக்கு அப்புறம் அந்த கோல்ட் டக்குன்னு ஷிவரிங்கில் ஆரம்பிச்சிடும். எவனோ ஒருத்தன் வந்து நான் இதை கொடுப்பேன், ஆனால் அவன் ரோலெக்ஸ் கொடு, ரோலெக்ஸ் கொடுங்கிறான், ரோலெக்ஸ் வாட்சை கொடுத்துறான். இது மாதிரி ஆயிரக்கணக்கான சோக கதைகள் இது இன்னைக்கு பஞ்சாப்ல நடந்துகிட்டு இருக்கு, இன்னைக்கு மிசோராம், மணிப்பூர், மேகாலயா நடந்துட்டு இருக்கு.
ஓகே. இன்னைக்கு
நாளைக்கு தமிழ்நாடு நடக்கும் போது நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும்.
தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நடந்துட்டு தான் இருக்கு போல.
ஆமாம், நான் ஒரு 2 மனநோய் நிபுணர்கள்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க நடந்துட்டு இருக்கு.
நமக்கு தான் அந்த அவேர்னஸ் இல்லாம இருந்திருக்கும்.
10 வருஷத்துக்கு முன்னால் அப்பா அம்மா இழுத்துட்டு வருவாங்க. இப்போ அப்பா அம்மாவே பிஸி.
எங்கேயோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடந்தது. இப்போ வந்து நமக்கு எப்படி இதை ஃபைண்ட் அவுட் பண்றதுனே தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆயிடுச்சோ.
எனக்கு உள்ள இன்டர்னல் எனக்கு ரொம்ப வரியாக இருக்குங்க.
ஓகே.
அதான் திருப்பி திருப்பி நான் எல்லார்ட்டையும் தான் சொல்கிறேன், இது எவ்வளோ முறை சொன்னாலும் ஹெல்மெட்டை போடுங்க, கேர்ஃபுல்லாக இருங்க, தண்ணி அடிக்காதீங்கன்னு சொல்கிற போல தான் இது. பெற்றோர்கள் பிள்ளைகள் மேலே இந்த உடல் மனம் அதிகமாக அடிச்சதுன்னா, பசங்க மேலே நாத்தம் அடிச்சதுன்னா கேர்ஃபுல். ஏன்னா அறிகுறிகள்.
ஓகே, இதெல்லாமே வந்து சைன்ஸ், அவங்க அறிகுறிகளா இருக்கு.
ஏன்னா இங்கே குளிக்க மாட்டானுங்க, பல்ல விளக்க மாட்டாங்க, வாய் நாத்தம் அடிச்சதுன்னா கேர்ஃபுல்.
ஆ.
முடியை வந்து கோவ மாட்டாங்க. என்ன மாதிரி சுருட்ட முடி என்ன வாரினாலும் அதே மாதிரி தான் இருக்கும், அது வேற. ஒழுங்காக இருக்கிற முடியும் சீவ மாட்டானுங்க, நாத்தம் அடிக்கும், அதே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருப்பாங்க, லேட்டாக வருவானுங்க.
ம். ஓகே.
லேட்டாக வந்துட்டு அப்படியே நேராக போய் அவன் ரூமில் படுத்துப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும் போதைப் பொருள் அடிக்ஷன் உள்ள ஆட்களுக்கு. ஏன்னா நான் ஊட்டசக்தி எடுக்கணும், நான் கொஞ்சம் மசில் வளர்க்கணும், நான் இப்படி இருக்கணும் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க.
ம்.
அப்படியே எது இருந்தாலும் எனக்கு வேணும் என் போதைப் பொருள். அதோடு சேர்த்து மியூசிக். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் பலர் இது மியூசிக் கேட்குறவங்கலாம் போதைப் பொருள் அடிக்ட் இல்லை. ஆனால் எப்போவுமே ஒரு ஹெட்ஃபோன்ஸ் அது மாதிரி போட்டுட்டு மற்றவங்க யாரும் இல்லாமல் தனிமையிலேயே திகழ்ந்துட்டு இருப்பாங்க, தனிமையிலே மிளர்ந்துட்டு இருப்பாங்க. இதுதான் பாரதியாருக்கும் அபின் போட்டவங்க சொன்னார் அந்த காலத்தில், தனிமையில் ஆயிரம் சுகங்களை கண்டேன். அது போல் அந்த தனிமையில் இருப்பாங்க. இது மாதிரி உங்கள் பசங்க இருந்தாங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், இது எல்லாத்தோடையும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நீங்கள் வந்து போய் ஒரு ஷூவை வாங்குகிறோம், ஒரு சாக்ஸ் வாங்குகிறோம், ஜிபேலேயோ ஒரு விசா கார்டு தான் கொடுக்குறோம். யார் போய் ஷூ ஷர்ட்டு சூட்டெல்லாம் கேஷ் கொடுக்குறோம்? ஆனால் நீங்கள் ஒரு செக் எழுத முடியாது ட்ரக்ஸ் வாங்கும்போது, ஜிபே கூட பண்ண முடியாது ட்ரக்ஸ் வாங்கும்போது. எப்படி? கேஷ். ஸோ பெற்றோர்கள் உங்கள் பசங்க வந்து கேஷை ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா இங்கங்கே நீங்கள் வச்சு ஒரு 2-3 500 ரூபாய் நோட்டு மிஸ்ஸிங்காக போச்சுன்னா முக்கியமான அறிகுறி. ஏனென்றால் இதை நான் அடித்து சொல்கிறேன், ஏன்னா இது ஒரு தேச துரோக விஷயம் இங்கே பண்ணுறது. இந்த கேஷ் டிரான்சாக்ஷன் எல்லாம் 2-3 இண்டஸ்ட்ரியில தான் போகுங்க. ஒரு இண்டஸ்ட்ரி இந்த கேஷ்ன்றது சினிமாவில் கொண்டு வந்துடலாம். இந்த பிளாக் மணி ஒயிட் ஆக்குறதுக்கு ரொம்ப ஈஸி சினிமா. ஒருவேளை அதனால தான் அந்த jaffar sadhiq அவ்வளோ சினிமாவில் வந்து
ஆமா, இப்போ அமீரோடைய ஒரு அவரும் சேர்ந்துமே ஒரு 4 AM அப்படின்ற ஒரு கெஃபே ஒன்று நடத்துறாங்க. அமீர்ன்றவர் ரொம்ப பிரபலமான ஒரு இயக்குனராகவும் இருக்காரு. நம்ம சேனல்லே பேசியிருக்கோம் அதை பத்தி.
என்ன நான் வந்து என்ன சொல்கிறேன்,
ஸோ இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் இவருக்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கு. ஆஸ் அ ப்ரொடியூசராக இருக்கும்பொழுது அதில் ஈஸியாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, ஒயிட் மணியை வந்து பிளாக் மணியாக மாத்துற, பிளாக்கை வந்து ஒயிட்டை மாத்துறதுக்கு.
Black black white white black ரொம்ப கம்ஃபர்டபுள் சினிமா. இன்னொன்று cafe also you can make.
Cafe also.
யாரும் இல்லைன்னா கூட 50 பேர் வந்தாங்க.
இல்லை, இப்போ இந்த கெஃபே மாதிரியான இடங்கள்ல இந்த ட்ரக்ஸை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஆக்டிவிட்டிஸ் நிறைய பண்ண முடியும் இல்லையா?
அது நான் 4 AMனு கேள்விப்பட்டேன். யூஸ்வலாக 3 மணிக்கு 4 மணிக்கு ரெண்டே விஷயம் தாங்க.
காலையில். ஆமாம்,
திருநீர் அடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் வேலை செய்யலாம், இல்லை என்ன இந்த நீர் மாதிரி வேறு நீர் அடிச்சுக்கிட்டு இல்லை இது மாதிரி அப்படின்னு போல் நீர் அடிச்சிட்டு இருக்குது.
ஓகே.
ஸோ 4 AM அந்த பேரே ஒரு மாதிரி இருக்குது. But okay, I don't want to be elitist. உடனே வலது சார்பியர் இப்படி தான் நீங்கள் சொல்லிங்கன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், பெற்றோர்கள், நான் திருப்பி திருப்பி இதை சொல்ல போகிறேன், பெற்றோர்கள் இதில் வந்து யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ இவங்க எல்லாம் தேச துரோகிகள், சமூக துரோகிகள்னு சொல்லி அந்த அந்த வலை நெட் வட்டம் அமீருக்கு போச்சுன்னா அமீர் படத்தை பார்க்காதீங்க. அமீர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு படத்துலையும் நீங்கள் யாரும் பார்க்கக்கூடாது, புறக்கணிக்கணும். அது வந்து திமுக வரைக்கும் வந்து அதை ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு இன்வால்மெண்ட்னா அங்கே ஓட்டு போடாதீங்க. அதிமுக போச்சா அதிமுக ஓட்டு போடாதீங்க. அது bjpக்கு வந்துச்சுன்னா bjpக்கு ஓட்டு போடாதீங்க. யார் அந்த லிங்க்டோ அவங்க வந்து உங்க எதிரின்னு பார்க்கணும்.
Because அந்த சென்சிட்டிவ், அந்த இஷ்யூவோட சென்சிட்டிவிட்டி வந்து அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ. அது யார் பண்ணாலுமே வந்து we need to take severe action அப்படிங்கிறது.
worst. இது வந்து child trafficking, drug trafficking, women trafficking, இந்த 3 டிராஃபிக்கிங் அறுக்கணும். சமுதாயத்திலிருந்து அறுத்து எடுத்து போடலைன்னா நாம் வந்து ஒரு இந்த அக்கண்ட் பாரத், ஸ்ரேஷ்ட பாரத்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் பிரதமர் அப்பேற்பட்ட கனவை கண்டுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இன்னும் பெற்றோர்கள் என்ன எடுத்துங்களேன். இன்னொரு ஒரு சேனல் இப்போ கூட சொல்கிறது, நம்ம எல்லாம் வேலை செய்கிறது நம்ம பசங்களுக்காக.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்பேற்பட்ட யார் கேட்டாலும் என் பையன் இப்படி ஆகணும், என் பையன் IAS officer ஆகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் பிஸ்னஸ் மேன் ஆகணும். அந்த பையனுடைய மூளை நியூரல் நெட்வொர்க்குமாங்க, மூளை வலைகள் கம்ப்ளீட்டாக காலி ஆகிடும். அவனுக்கு பதிலாக இன்னொருத்தன் உட்காந்துட்டு இருப்பான். இந்த பேஸ் கடைக்கு படத்துலாம் வர்ற மாதிரி அந்த இன்னொருத்தன் அவங்க உட்காந்துட்டு இருப்பான். அப்போ அவனுக்கு ட்ரக்ஸ் அலோவ் பண்ணுங்க. இப்போ ஃப்ராக்மெண்டேஷன் ஒன்று, சமுதாயத்திலேருந்து துண்டிடுதல்னு ஒன்று இருக்குது. ஹோல் சொசைட்டியை வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ராக்மெண்ட் ஆகி ஒவ்வொரு குடும்பமும் கம்ப்ளீட்டாக செதஞ்சு சுக்கு நூறாக போயிடும்.
அதுதான் அடுத்த கொஸ்டின் என்னோட. அதுதான் அடுத்த ஜெனரேஷன் அப்படிங்கிறது. இப்போ இந்த பர்டிகுலர் கெமிக்கல் இல்லையா, அந்த ட்ரக் யூஸ் பண்றாங்கல்ல, இது மாதிரி என்ன மாதிரியான டைப்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அது உருவாக்கும், நம்ம அடுத்த தலைமுறை அப்படிங்கிறத வந்து என்ன மாதிரி, ஆல்ரெடி நமக்கு நல்ல உணவோ இல்லை இந்த மாதிரி டாஸ்மார்க் வச்சு அதுலேருந்து அவங்க குடிக்கக்கூடிய லிக்கராக இருக்கட்டும், இது மாதிரி ஆல்ரெடி சமுதாயம் வந்து கெட்டுட்டு தான் இருக்கு.
வெரி குட் கொஸ்டின்.
இன்னொரு பக்கம் வந்து தனிமை, முன்னாடி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தோம், இப்போ தனியாக சிங்கிள் ஃபேமிலி ஆயிட்டோம், அப்பா அம்மா வேலை செய்கிறாங்க, குழந்தைங்க தனிமைப்படுத்தப்படுறாங்க.
ஆமாம்,
இப்படி இருக்கும் பொழுது அடுத்த ஜெனரேஷன், இப்போ நான் எங்க முன்னாடி ஜெனரேஷனும் ஹெல்த்தியாக இருப்பாங்க, அதுக்கு அடுத்து நம்ம ஜெனரேஷன்ல கொஞ்சம் கம்மியாகுது, இன்னும் அடுத்த ஜெனரேஷன் என்னவா ஆவாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் பொழுது?
தமிழுக்கு தமிழ்நாடுக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்குங்க. யாதும் ஊரே யாவரும் கேளு, யார் வந்தாலும் வா நம்மளோட சேர்ந்து சாப்பிடுங்க. விருந்தினர் உணாவிட்டால் உண்டமாட்டான் வேளாளன்னு ஒன்று நீங்கள் வேளாண் பற்றி நான் திருப்பி பேசணும்னு சொல்லுவீங்க அப்படின்லாம் எழுதியிருக்கு.
ஓகே,
அதாவது வேளாண்மை பண்ணி பண்ணுறவன் அவன் வந்து நெல் எடுத்தவன் இன்னொருத்தர்கிட்ட சாப்பிட விருந்தினர்னா தெரியாத
அவ்வளோ ஒரு பசுமையான ஒரு ஊரு நம்ம ஊரு பண்றோம்.
போகிறவங்களாம் வந்து விருந்தோம்பல் பண்ணுறாங்க.
ஆமா.
இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி இது தக்காருக்கு செய்தல் பொருட்டு. அப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன ஆகும்னா ஜாம்பிஸ் மாதிரி ஆகிடும். அது என்ன பியூட்டினா 3 வரைக்கும் ட்ரக்ஸ் இருக்குங்க. ஒரு ட்ரக் வந்து இந்த கெனாபிஸ், கெனாபிஸ்னால் கஞ்சா, ஹெம்ப்பு, கெனாபிஸ் இதெல்லாம் அடித்தா இதெல்லாம் நேச்சுரல், வளர்க்கலாம், ஒரு செடியிலேருந்து எடுக்கலாம்.
ம்
இது அடித்தா ஓரளவுக்கு நம்ம 5-6 பேரோட கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் ஒரு போதையில் இருக்கும். இந்த ராக் ஃபெஸ்டிவல்ஸ் இதெல்லாம் அடிக்கிறது இந்த கஞ்சா.
ம்
என்ன ஆகிடுது, அதோடு நிற்க மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை. இப்போ 25 மாநிலங்களில் அமெரிக்காவில் வந்து இது எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Legalised marijuana, but not semi synthetic, not synthetic.
officially.
Semi சிந்தட்டிக்னா அரை செயற்கை மருந்து வகைகள் செமி சிந்தட்டிக் இருக்குது. அதுக்கு மேலே சிந்தட்டிக், அதாவது சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ்னால் கம்ப்ளீட்டாக பூரண செயற்கை ரசாயன பொருட்கள், கெமிக்கல்ஸ். இது எப்படி பண்ணுறாங்கன்னா அந்த பிரெயினுக்கு அது உள்ளே ஏறிடுச்சுன்னா அவ்வளோதான், அந்த பிரெயின் அது கேட்கும். 4 மணி நேரத்துக்கு 6 மணி நேரத்துக்கு போடு போடுன்னு கேட்கும். நம்ம கஞ்சாவே அந்த அளவுக்கு பிரெயின் கேட்காது. ஆனால் கஞ்சாவே ஏன் பேட் என்றால் கஞ்சாவுக்கு நேராக அதுக்கு இது வரைக்கும் பண்ணிட்டோம்ல, அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம்ப்பா.
கஞ்சாய்க்கு அடுத்த ப்ராடக்ட் என்னது?
Semi synthetic drugs.
Semi synthetic drugs.
Semi synthetic drugs வந்து போகும்போது இப்போ மெத்தர்ஃபோன் ஒன்று இருக்குது, மெஃபட்ரோன், சிந்தட்டிக் இந்த வர்ஸ்ட்டு.
இப்போ நம்ம கிட்ட பிடிபட்டு இருக்கிறது சொல்லப்படுறது வந்து Synthetic worst.
இந்த 3 தளங்கள் இருக்குல்ல, மூணாவது தளம் வந்து சிந்தட்டிக். அதாவது இந்த ட்ரக் சூடோ எஃபெட்ரின் வச்சுக்கொண்டு அதோடைய கெமிக்கல் அதை வந்து I don't want to get give you lecture, add phenyl, add OH இதெல்லாம் பண்ணி சிந்தட்டிக் செயற்கையாக மெத்தம்ஃபெட்டமின்ங்கிற ஒரு ட்ரக்.
Okay
மெத்தம்ஃபெட்டமின் வந்து ஒரு மோசமான ட்ரக்.
okay.
அதாவது எப்படின்னா அது எடுத்துட்டா சும்மா நான் தாண்டா நான் தான் ரஜினி, நான் தான் ஒரு சூப்பர் ஹியூமன் ஒரு ஃபீலிங் கொடுக்கும். இந்த மெத்தம்ஃபெட்டமின் நினச்சி சில பேர் 15 16வது மாடியிலேருந்து குதிச்சிருவாங்க. என்னால் பார்க்க எனக்கு பறக்க முடியும்னு நேராக கீழே வந்து விடுவாங்க, செத்துப்பாங்க.
ஓகே.
அது கீப்ஸ் you அந்த டுங் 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 மியூசிக்லாம் கேட்கும்போது சில பேர் பார்த்தீங்கன்னா ஆடிட்டே இருப்பாங்க. 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம். பார்ட்டி 4 மணி 5 மணிக்கு முடிஞ்சால் அதுக்கு மேலேயும் போகும். கோவாவில் வந்து நிறைய மெத்தம்ஃபெட்டமின் இந்த ரேவ் பார்ட்டிஸ்ன்னு இருக்குது. ரேவ் பார்ட்டிஸ்னால் மியூசிக் போயிட்டே இருக்கும், 12 மணி நேரம் 18 மணி நேரம் ஆடிட்டே இருப்பாங்க. அந்த ரேவ் பார்ட்டிஸில் நிறைய உபயோகப்படுகிறது சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ் தான். annamalai இதை பற்றி பேசியிருந்தார்.
ஆமா.
இந்த சிந்தட்டிக் கெமிக்கல்ஸில் மெத்தம்ஃபெட்டமின், அந்த மெத்தம்ஃபெட்டமின் உருவாக்குறதுக்காக பயன்படுத்துகிற அந்த பேஸ் வந்து சூடோஎஃபெட்ரின். அந்த சூடோஎஃபெட்ரின் தான் ஜாஃபர் சாதிக் வந்து அந்த பவுடர் தான் அவர் அந்த 2000 கோடி அளவுக்கு
ஸோ இப்போ இதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய கடமை அப்படிங்கிறது நம்ம அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. அரசாங்கத்தோடைய கட்சியை சார்ந்தவரே இதை பண்ணியிருக்காரு. இது வந்து எப்படி வந்து முதல்வர் வந்து இது மாதிரியான விஷயங்களை கையாள போறாரு?
பெரிய விஷயங்க. அது வந்து நான் வந்து இன்னைக்கு முதல்வருடைய பிறந்தநாள் அவர்கிட்ட இதான் சொல்ல முடியும். தயவு செய்து ஒரு விண்ணப்பம், கோரிக்கை, தயவு செய்து மற்ற விஷயங்கள்லாம் விட்டுட்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் இந்த இந்த இப்பேற்பட்ட ஒரு ஒரு அபாயமான ஒரு நிலைமையில அவங்களை காப்பாற்றணும்னா இது மாதிரி ஆட்களுடைய உங்கள் உறவையும் துண்டிக்கணும். இவங்க எல்லாரையும் உள்ளே போகணும், இவங்க எல்லாம் உள்ளே போடணும். அந்த national drug and psychotropic substances act படி ப்ரூஃப் இருந்துச்சுன்னா ஒரு லாங் டிஸ்கஷன், இந்த ட்ரையல் 10 வருஷம் 15 வருஷம் வழக்கெல்லாம் இல்லை, டப்புன்னு உள்ளே போக முடியும். 10 வருஷம் அவங்க இருந்தால் அல்லது 20 வருஷம், இது மாதிரி 50 கிலோ 10 கிலோக்கே ஒரு 10 வருஷம் கொடுப்பாங்க. இது வந்து இந்த பக்கம் 3000 கிலோ அந்த பக்கம் 3000 கிலோன்னா ஒரு வீடு, ஒரு மாளிகை மட்டும் இல்லை, ஒரு ஒரு சின்ன மாநகரத்தை கட்டுறாரு போல இருக்கே இந்த ஆளு, ஒரு நகரத்தை கட்டுறாரு போல இருக்கே. ஸோ இந்த அமௌண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சேர்த்து 6000 கோடி. இப்போ வந்து NCB, narcotics control bureau, Jaffer சாதிக்குக்கும் இந்த சாராசு பிடிச்சாங்க பார்த்தீங்களா குஜராத் கடற்கரை கிட்ட அந்த இன்டர்நேஷ்னல். ஏனென்றால் அந்த இன்டர்நேஷ்னலுக்கு
அது கூட அவங்களுக்கு நியூசிலாந்துல இருந்தும் ஆஸ்திரேலியால இருந்தும் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
உளவுத்துறை,
அவ்வளோ வந்து சர்வே பண்ணியிருக்காங்க, அவ்வளோ மானிட்டர் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்களுக்கு மேல மானிட்டர் பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லப்படுது.
நான் வந்து ஒரு என்சிபி ஆள்கிட்ட பேசினேங்க. டெல்லியிலேருந்து நியூஸ் வந்துச்சான், ஆஸ்திரேலியாலேருந்து வந்துச்சான், நியூசிலாந்துலேருந்து வந்துச்சான், துபாயில் வந்துச்சான், பாகிஸ்தான்லேருந்து வந்துச்சான். ஸோ கட்டாயமாக 4 அல்லது 5 நாடுகள். இது வந்து ஒரு சர்வதேச இன்டர்நேஷ்னல். இவனுக்கு தான் அதானி இப்படி பண்ணுறாரு, அம்பானி இப்படி பண்ணுறாரு, அவங்களாம் ஒரு கப்பல் துறைமுகத்தை கட்டுறாங்க, ஒரு கப்பல் கட்டுறாங்க, அதுக்கு என்ன கத்துறாங்க இந்த திமுக. அசிங்கமான சொற்கள்லாம் பயன்படுத்தி சொல்கிறாங்க. அப்போ எவ்வளவு அசிங்கமான சொற்கள் பயன்படுத்தணும் இவனுங்களுக்கு. இவங்கெல்லாம் கொண்டு வந்து யாரெல்லாம் அதை பண்ணுறாங்களோ அவங்க பசங்க பெண்கள் எல்லாம் கொண்டு வந்து இதே சூடாஃபிட்டு அவங்க வாயில போடணும். அவங்க பிள்ளைங்க வாயில கத்துவாங்க, கதறுவாங்க. இவங்க பிள்ளைங்க இதெல்லாம் தொடக்கூடாதான். ஆனால் உங்கள் பசங்க எங்கள் பசங்க இதோ பார்த்துட்டு இருக்கானுங்க நேயர்கள், நம்ம பசங்க நம்ம பெண்கள்லாம் இதெல்லாம் எடுத்து கெட்டு போனால் பரவாயில்ல. ஏன் ஜாஃபர் சாதிக்கு வந்து ஹராமும்பாங்க. எந்த ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தினா கூட ஒரு ஒரு நல்ல இஸ்லாமியர் வந்து இது ஹராம் எடுத்துக்க மாட்டாங்கன்னா அவரு ஒத்துப்பாரா அவருடைய பசங்க இது எடுத்தா தான் நான் கேட்குறேன். இல்லை அவர் பிரதர் சலீம்னு இருக்கார், பிசிகேல வந்து என்னோட ஃபங்க்ஷனரியாக இருப்பார்.
ஆமா.
இவங்க எல்லாமே எந்த ஒரு ஒரு வலைதளத்தை என்ன எழுதினாலும் உடனே அப்படியே இந்த இடதுசார்பியை வந்து கொட்டுறாங்க. என்ன கொட்டுறாங்க? விஷத்தை கொட்டுறாங்க. ஏன் இப்போ அந்த விஷத்தை வந்து உங்க ஆளுங்க மேலேயே கொட்டுங்களேன். எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு வேற. நம்ம கேட்டுட்டு இருந்தேன், சைனீஸ் ராக்கெட்டை போட்டோம், சரி எவனோ ஒருத்தன் தப்பாக அச்சு அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு போகிறதுக்கு பதிலாக இல்லை இல்லை சைனாவும் இந்தியாவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக, நம்ம நண்பர்களா, நம்ம அதனால அவங்க போட்டது பரவாயில்லையா, சைனா போட்டால் என்ன இந்தியா போட்டால் என்னன்னு சொல்கிறாங்க.
கனிமொழி தான் சொல்லிட்டாங்களே, சைனா என்ன இனிமையான்னு கேட்டிருக்காங்க.
இது வந்து அந்நியர்களே வேண்டாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் பேசுவோம்,
திமுக தனி உலகத்துல இருக்காங்களோ?
அதான் நான் நினைக்கிறேன். இது வந்து சாக்கு தாங்க. அதாவது ஒரு ஒரு லேம் எக்ஸ்கியூஸ், ஒரு கனிமொழி அளவுக்கு இல்லை, ஒரு பொலிட்டிஷியன் வந்து ஒரு ஒரு சீனியர் அரசியல்வாதி அவங்க போய் ஒரு ஒரு மிஸ்டேக் வந்து கவர் பண்ண போய் அவங்களுடைய லெவல் தான் தாழ்ந்துருச்சு. இது மாதிரி சரி தப்பாக அச்சு பண்ணிட்டோங்க என் மன்னிச்சிருங்கன்னு அடுத்த நாளே ஒரு எல்லா நீங்கள் தான் ஆகும்னா ஃபுல் பேஜாக எடுக்கிறாங்கல்ல, அதே ஃபுல் பேஜில் நாங்கள் தப்பாக போட்டோன்னு திருப்பி ஒரு இந்தியா ராக்கெட் பண்ண முடியாதா? ஏன்னா நாளுக்கு நாள் அந்த ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் எல்லையில் சீனா இந்தியா எல்லையில் வந்து புல்லட்ஸ் அந்த பக்கம் இந்த பக்கம் போகுது. நம்ம ஆட்கள் வந்து இதோ திருநெல்வேலியிலேருந்தும் தூத்துக்குடியிலேருந்து நம்ம பெண்கள் வந்து வயிற்றுல கயித்தை கட்டிட்டு இருக்காங்க. சைனா புல்லட் கோட்டா வந்து என்னை வந்து விதவை ஆக்கிருமான்னு அவங்க கிட்ட போய் சொல்லி பாருங்க, இது மாதிரி சைனா வந்து நம்ம நண்பன் போட்டு விடலான்னு எப்படிங்க சொல்ல முடியும்? நான் என்ன சொல்கிறேன், அப்படி வந்து அதெல்லாம் வந்து கவர் பண்ணுறாங்களே, இந்த போதைப் பொருளை எப்படி அவங்க கவர் பண்ண போகிறாங்கன்னு நான் பார்க்க போகிறேன். நான் நினைக்கிறேன் இது கவர் பண்ணாமல் அட்லீஸ்ட் ஒரு சின்ன நல்ல விஷயம் பண்ணாங்க, பார்ட்டியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணாங்க. ஆனால் நான் அவங்க சொல்கிறேன் இந்த கழக
உண்மைன்றதுனால தான் டிஸ்மிஸும் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட், அவங்களுக்கும் தெரியும்,
எந்த பெரிய ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்கல, இல்லை விசாரிக்கிறேன்னு சொல்லலை, டெம்பரரியா சஸ்பெண்ட் பண்றேன்லாம் சொல்லலை, டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க.
கரெக்ட், dismiss correct, agreeing,
That means they're agreeing, உண்மைதான் அப்படிங்கிறத தேர் அக்ரீயிங்.
கம்ப்ளீட்டாக டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம வந்து as a doctor point of வியூவில் இதுக்கு என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க? இதுக்கு என்னென்னலாம் பண்ண? இப்போ ஒரு மாநில தலைவராக annamalai அவர்களை வந்து சொல்லியிருக்காங்க, மற்ற தலைவர்களுடைய கருத்துக்களுக்கு நம்ம வெயிட் பண்றோம். பட் ஆஸ் அ டாக்டரா இதெல்லாம் ஒரு ப்ரிகாஷனா government and as well as society has to take அப்படின்னா என்னன்னு சொல்லுவீங்க?
First of all we are in very dangerous time. அடுத்த தலைமுறைக்கு என்ன ஆகும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ரெண்டு, 90% இந்த ஒன்றில் அடிக்ட் ஆகிட்டாங்கன்னா 2 மாதம் 3 மாதம் அடிக்ட் ஆகிடுவாங்க. அந்த முதல் 15 days 1 மந்த்க்குள்ளே பிடிச்சிடணும். அவங்க ட்ரக் அடிக்ட் ஆகிட்டா அதை வந்து 10% தான் மீட் எடுக்க முடியும், 90% நம்ம காலி. ஸோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தர்ம யுத்தம், பெரிய ஒரு போதைப் பொருள் ஆலோசனை கூட்டம் ஒன்று. ஆக அந்த மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள், ஓய்வெடுத்த நீதிபதிகள் இவங்களெல்லாம் கொண்டு வந்து போட்டு, ஓய்வெடுத்த IPS IAS அதிகாரிகளையும் கொண்டு வந்து இவங்க வந்து தமிழ்நாடு பூரா எல்லா இடத்துலையும் கமிட்டிஸ் மாதிரி வச்சு பள்ளிகள்லையும் சரி கல்லூரிகள்லையும் சரி ரெய்டு போகணும். நான் சொல்கிறேங்க, என்னோட எவ்வளவு மேக்சிமம் சமயம் அப்படி ஒரு ஆலோசனை கூட்டம் போனால் நான் அந்த முதல் தன்னார்வலரை நான் அதை ஜாயின் பண்ணுறேன். இந்த தன்னார்வலர்களே அந்த பாலோ எஸ்கோபார் போட்டுக்கிட்டே இருந்தான், டப்பு டப்பு டப்புன்னு கொலம்பியாவில். இவனை தான் நான் போய் சொல்லி விடுறாங்க இவங்கள போடு. நான் சொல்கிறேன், யாரை நம்மளை போட்டாலும் பரவாயில்ல, தன்னார்வலர்கள் வந்து பள்ளிகள்லையும் கல்லூரிலையும் போய் கேன்டீனை செக் பண்ணணும், அங்கே இருக்கிற மிட்டாய்களை செக் பண்ணணும், பசங்களுடைய ஸ்கூல் இதை செக் பண்ணணும். ரேண்டம் கால்ஸ் ரேண்டமாக யாரெல்லாம் ரொம்ப லேட்டாக வராங்க ஸ்கூலுக்கு, யார் வந்து ஸ்கூல்லையே அங்கே இருக்கிறாங்க, வீட்டுக்கு போகாமல் அங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்களுக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். ரேண்டம் ஃபோன் கால்ஸ் இப்போ தான் எல்லா இடத்துலையும் phones available. If you contact parents of 100 fellows, அது 5-6 பேர் சொல்லுவாங்க, அவன் என் ஸ்கூலுக்கு அப்புறம் 4 மணிக்கு கிளம்பிட்டானா 9 மணி தான் சார் வந்தான்னா வாட்ச் அவுட் பண்ணோம். ஏன்னா அண்ட் இவங்க நான் சொன்னேன் அந்த அறிகுறிகளை வந்து நம்ம எல்லாருக்கும் நான் வேணால் பண்ணி நான் கொடுக்குறேன் பேசு தமிழாக்கு, பெற்றோர்களுக்கு நம்ம இதை வந்து சர்க்குலேட் பண்ணலாம், விநியோகிதம் பண்ணலாம்.
கண்டிப்பா.
லேட்டாக வந்தானா காசு போச்சுன்னா காசை லூஸ் கேஷ் எங்கேயும் வெளில வச்சிடாதீங்க. பசங்களுடைய பாக்கெட்ஸை செக் பண்ணுங்கள். பசங்களை நீ எங்கடா போன எப்படா வந்தேன்னு கேட்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுங்க. பெற்றோர் என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு பள்ளியை பார்த்துட்டு வர முடியுங்க, கல்லூரியை பார்த்துட்டு வர முடியும். பெற்றோர்கள் இனிமேல் தமிழ்நாட்டில் நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கிளப்பில் இருந்துட்டு போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸோடு நான் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு போகிறேன், நான் கொஞ்சம் மெகா சீரியலில் பார்த்துட்டு பக்கத்தாத்து பங்கஜத்துக்கும் எதிர்த்தாத்து அம்புஜங்கிட்ட நான் பேசுகிறேன், இதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு அடுத்த ஒரு 2-3 வருடங்கள் நம்ம தமிழ்நாடுவே இந்த ஹை அலர்ட் உஷாரான ஒரு நிலைமைக்கு நம்ம எல்லாம் மென்டலாக இல்லைன்னா இந்த இன்டர்வியூ வந்து 5-6 வருஷத்துக்கு அப்புறம் போட்டு காட்டுவாங்க. அப்பயே சொன்னாங்க இது மாதிரி 4-5 பைத்தியக்கார டாக்டர் சொல்லிட்டு போனாங்க, இப்போ பாரு எவ்வளோ வந்துருச்சுன்னு. இப்போ பஞ்சாப்ல அது மாதிரி அந்த ஓல்டு இன்டர்வியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அந்த old இன்டர்வியூஸில் என்னுடைய ஃப்ரெண்டு சித்தார்த் சத்தோபாத்யாயா டிஜிபி பஞ்சாப் அடிச்சு அடிச்சு சொன்னார், ஐயோ பத்திரமா இருங்க பஞ்சாப்ல போயிடும்.
Okay
யாரும் அவர் சொன்னது கேட்கலைங்க. அவர் தான் முதல் முறையாக சீஃப் மினிஸ்டரே, காங்கிரஸ்ல இருந்த சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ணார்.
okay
ஏன்னா இதில் வந்து அவருடைய பேக்கிங் அது இருந்துச்சுன்னு பர்காஷ் சிங் பாதலுங்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் அரெஸ்ட் பண்ண டிஜிபி சித்தார்த் சத்தோ அவர் கதற கதற சொன்னார்.
ஓகே
2018 கூட ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. இப்போ 2024 பஞ்சாப் காலி.
okay.
இப்போ வந்து அந்த இன்டர்வியூ போட்டு காட்டுறாங்க. எனக்கு என்ன பயம் இருக்குன்னா 2029 இந்த இன்டர்வியூ போட்டு காட்டக்கூடாது.
எங்களோட இருந்து நிறைய தகவல்களை கொடுத்தீங்க. குறிப்பாக நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்கேன், என்ன ப்ரிகாஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது கண்டிப்பாக வந்து நமக்கு உபயோகமான தகவலாக இருக்கும். நன்றி.
நன்றி ரமேஷ்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.